நம்மளோட EPF ஃபண்ட்ல இருந்து ஒரு செட் ஆஃப் அமௌண்ட்டை எடுத்து நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அந்த ஐடியா வந்து பெட்டரான ஐடியாவா?
ஃபஸ்ட்டு சொல்லணும் அப்படின்னா அது பண்ணுறது அட்வைசபிள் இல்லை. ஏன் அப்படின்னா, ஸோ இந்த இபிஎஃப்பை பொறுத்தளவு ஒருத்தர் வந்து 10 lakhs நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. அடுத்த 15 வருஷத்துக்கு அவர் இபிஎஃப்ல கிடைச்ச 10 லட்சம் ரூபாயை மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாருன்னா பண்ணது அடுத்த 15 வருஷத்தில் 87 லட்சம் ரூபாயா இருக்கும். 3 கம்பேரிசன் சொல்கிறேன். வருஷா வருஷம் 1.5 லட்சம் ரூபா போடுறோம் மூணுலேயுமே. நிஃப்டி 50ல் போட்டிருந்தோம் அப்படின்னா ஒரு 4.5 கோடி ரூபாய் இருக்கும்.
1 கோடி ரூபா அதிகமாக.
ஆனால் இதில் ரிஸ்க் என்ன அப்படின்னா,
ஸோ இப்போ SIP அப்புறம் லம்சம், இது ரெண்டு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, இதில் எது பெட்டரான ஆப்ஷன்?
எது பெட்டர் அப்படிங்கிற கேள்விக்கு ஸ்ட்ரைட்டான பதில் வந்து அவங்கவுங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டைலை பொறுத்தளவு. ஏன்னா ஆனால் மியூச்சுவல் ஃபண்டில் இந்த ஆப்ஷன் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். நம்மளை அறியாமலே நம்மளை என்ன பண்ண சொல்கிறாங்க?
பட்டன் போன்லேருந்து டச் ஃபோனுக்கு மாறியாச்சு, டப்பா டிவிலேருந்து எல்இடி டிவிக்கு மாறியாச்சு, டிக் டிக் வாட்ச்லேருந்து டெக் பேண்டுக்கு மாறியாச்சு. இதெல்லாம் ஸ்மார்ட் ஆகும்போது இன்னும் பழைய பீரோ யூஸ் பண்ணா என்ன பாஸ்? இதோ உங்களுக்கான world first smart locker, the V SAFE. இந்த ஸ்மார்ட் லாக்கரை உங்களை தவிர வேற யாரும் ஓப்பன் பண்ண முடியாது. ஓப்பன் பண்ணா ட்ரை கூட பண்ண முடியாது. எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இப்போவே ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. V SAFE லாக்கரை ஃப்ரீயா டெமோ பாருங்க.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம தொடர்ந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். Financial Advisor Subramanian சாரோட இன்னைக்கு ஜாயின் பண்ணிக்கோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நம்மளோட EPF ஃபண்ட்ல இருந்து ஒரு செட் ஆஃப் அமௌண்ட்டை எடுத்து நான் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அந்த ஐடியா வந்து பெட்டரான ஐடியாவா? அது என்ன மாதிரி ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும்?
ஃபஸ்ட்டு சொல்லணும் அப்படின்னா அது பண்ணுறது அட்வைசபிள் இல்லை. ஏன் அப்படின்னா இபிஎஃப்ங்கிறது ஒரு 15 வருஷத்துக்கான ஒரு சேவிங்ஸு. அதை பல பேர் வந்து டேக்ஸ் சேவிங்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து 8% இப்போ வரைக்கும் கிடச்சிட்டு இருக்கு. 7.7க்கு கீழே, ஐ மீன் 8க்கு கீழேயும் வந்திருக்கு. ஆனால் ஆவரேஜாக 8% அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. ஒருவேளை ஒருத்தர் இபிஎஃப்ல லோன் கிடைக்குது, என்னால் ஒரு பல்காக ஒரு 7 இயர்ஸ் கழிச்சு என்னால் விட்ரா பண்ண முடியும்னு சொல்லி பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த அமௌண்ட்டு ஃபுல்லும் டைரெக்டாக இங்கே வந்ததுன்னா அது வந்து ஒரு வைசர் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். என்ன இதில் வரக்கூடியதை காட்டிலும் மினிமம் ஒரு 12 to 15% இதில் ஜெனரேட் பண்ண முடியும்,
ஓகே, ஸோ வந்துட்டு பல்க் அமௌண்ட் இருந்ததுன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்குன்றீங்க.
பெட்டராக இருக்கும். ஸோ இந்த இபிஎஃப்பை பொறுத்தளவு ஒருத்தர் வந்து 10 lakhs நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. அடுத்த 15 வருஷத்துக்கு அவர் இபிஎஃப்ல கிடைச்ச 10 லட்சம் ரூபாயை மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணாருன்னா அவருக்கு 10 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணது அடுத்த 15 வருஷத்தில் 87 லட்சம் ரூபாயாக இருக்கும் ஒரு நல்ல ஃபண்டில். அதே மாதிரி ஒரு 10 வருஷம் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் அவருக்கு 42 லட்சம் ரூபாயாக இருக்கும். ஸோ இபிஎஃப்பில் ஒரு கம்பேரிசனே வந்து இருக்குது. இபிஎஃப்பில் போடுறோம், நம்ம இண்டெக்ஸில் போடுறோம், elss ஃபண்டில் போடுறோம். 3 கம்பேரிசன் சொல்கிறேன். வருஷா வருஷம் 1.5 லட்சம் ரூபா போடுறோம் மூணுலேயுமே. இஎல்எஸ்எஸ்ல 15 வருஷம் 1.5 லட்சம் ரூபா போடுறோம். நிஃப்டி 50ல் 15 வருஷம் 1.5 லட்சம் ரூபா போடுறோம்.
ஒரு நல்ல ELSS fund, ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஹெச்டிஎஃப்சி டேக்ஸ் சேவர் ஃபண்டுன்னு வச்சுக்குவோம். ஹெச்டிஎஃப்சி டேக்ஸ் சேவர் ஃபண்டில் போடுறோன்னு வச்சுக்கோங்க. இது மூணோட ரிட்டர்ன் பார்த்தீங்க எப்படி இருக்கும்னா, பிபிஎஃபோட ரிட்டர்ன் கிட்டத்தட்ட ஒரு 3.5 கோடி ரூபா கிட்ட இருக்கும். 15 வருஷத்தில் 8% 3.5 கோடி ரூபா இருக்கும் இபிஎஃபோடது.
இபிஎஃப் ஓடது.
இதே இது நிஃப்டி 50ல் போட்டிருந்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு 4.5 கோடி ரூபா இருக்கும்.
1 கோடி ரூபா அதிகமா.
1 கோடி ரூபா அதிகமாக இருக்கும். அதே இது ஹெச்டிஎஃப்சி டேக்ஸ் சேவர் ஃபண்டில் கடந்த 15 வருஷம் ஒருத்தர் 18 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவருடைய ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 கோடி ரூபா இருக்கும்.
என்ன சார் டபுள் the அமௌண்ட்டா இருக்கு, கேட்கவே பிரம்மாண்டமா இருக்கு.
அதனால தான் பிபிஎஃப்பை விட ELSS பெட்டர்னு சொல்லி.
ஓகே.
ஆனால் இதில் ரிஸ்க் என்ன அப்படின்னா, இந்த 3வது 4வது வருஷத்தில் மார்க்கெட் இறங்கும்போது மக்கள் வந்து பயந்துடுறாங்க. நான் 1.5 லட்ச ரூபா கட்டியிருப்பேன், 4.5 லட்ச ரூபா இருக்கும். பிஎஃப்ல வந்து 4வது வருஷம் 6 லட்ச ரூபா கம்பல்சரி இருக்கும் அந்த 8-8%. ஹெச்டிஎஃப்சி டேக்ஸ் சேவரில் பார்த்தீங்கன்னா 4.5 லட்ச ரூபா வந்து 4 லட்ச ரூபாயா இருக்கும். மக்கள் பார்த்த உடனே பயந்துருவாங்க, ஐயோ போச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
உடனே வித்ட்ரா பண்ணிடுவாங்க.
ஆனால் அடுத்த 5வது வருஷம் பிபிஎஃப் வந்து அதே 8% மெல்ல வளர்ந்துருக்கும். மியூச்சுவல் ஃபண்டு ELSSோட ஃபண்டு வந்து டபுள் ஆகிருக்கும், 12 லட்ச ரூபா போயிருக்கும்.
அந்த பொறுமை.
ஸோ அந்த பொறுமை வேணும். ஏன்னா இபிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது இல்லை ஒரு பிபிஎஃப் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது 15 வருஷம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டு லாக்இன் பண்ணிட்டாங்க. முன்னாடியெல்லாம் லாங் டேர்ம் இன்சூரன்ஸ் பாலிசிஸ் இருந்தது. கிட்டத்தட்ட 20 வருஷம், 25 வருஷம், 30 வருஷம் இன்சூரன்ஸ் பாலிசிஸ் எல்லாம் நிறைய பேர் கட்டுறாங்க. இப்போவும் நிறைய பேர் 15 வருஷம் பாலிசி போடுறாங்க. அதில் எப்படி பொறுமையாக இருக்காங்களோ அதே மாதிரி ELSSலேயும் பொறுமையாக இருந்தாங்கன்னா அது மாதிரி ஒரு மிகப்பெரிய தங்கச் சுரங்கம் இல்லவே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ரிஸ்க் எந்த அளவுக்கு சார் இருக்கும்? ஏன்னா கிட்டத்தட்ட பிரம்மாண்டமா இருக்காது நீங்க சொல்றது கேட்கும்போதே. அப்ப ரிஸ்க் எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்ல முடியுமா?
அதுதான் நான் சொன்னேன். ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தளவு, மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தளவு எனி கிவன் 7 இயர்ஸுக்கு அப்புறமா 2000 to 2007 இல்லை 2007 to 2014 இல்லை 14 to 21 எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. எனி கிவன் 7 இயர்ஸ் நம்ம if we stay இன்வெஸ்டடுன்னு நெகட்டிவ் ரிட்டர்னே கிடையாது. இந்த நெகட்டிவ் ரிட்டர்ன் எல்லாமே எப்போ தான் வரும்னா 2-3 வருஷத்துக்குள்ளே தான் வரும். அதனால தான் நாங்கள் ஆஸ் அ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, குறைஞ்சது ஒரு 3 to 5 இயர்ஸாவது இருங்கன்னு சொல்லி சொல்கிறோம்.
முக்கியமா இந்த 7 இயர்ஸ்ன்றது மேஜிக் நம்பர் மாதிரி.
மேஜிக் நம்பர் கண்டிப்பாக அது வந்து ரெக்கார்டு பூர்வமாக என்னால் தர முடியும். நீங்களே கூகுளில் போய் சர்ச் பண்ணி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னாலுமே அந்த 7 வருஷங்கிறது தெரியும் கண்டிப்பாக.
ஓகே. ஸோ இன்வெஸ்ட் பண்ணிட்டு கண்ணை மூடிட்டு 7 வருஷம் இருக்கணும்.
பேசாமல் இருக்கணும், அவ்வளோதான். ஏன்னா இப்போ ஒரு எஃப்டின்னு இருந்தால் 5 வருஷம் பேசாமல் இருக்கும். எஃப்டியை வந்து தினைக்கும் அந்த போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கா இல்லை அந்த பேங்க் இருக்கான்னு நம்ம போய் பார்க்க போகிறதே கிடையாது. இப்படி எஃப்டியில் போட்டுட்டு 5 வருஷம் பேசாமல் இருக்கும். மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் போட்டுட்டு 5 வருஷம் பேசாமல் இருந்தாலே நெகட்டிவ் ரிட்டர்னுக்கான பாசிபிலிட்டிஸ் 0%.
கண்டிப்பாக சார். ஸோ இப்போ sip அப்புறம் லம்சம், இது ரெண்டு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, இதில் எது பெட்டரான ஆப்ஷன்?
எது பெட்டர் அப்படிங்கிற கேள்விக்கு ஸ்ட்ரைட்டான பதில் வந்து அவங்கவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டைலை பொறுத்தளவு. ஏன்னா ரெண்டுமே ரெண்டு பெராடிம். எஸ்ஐபிங்கிறது சின்ன அமௌண்ட்டை நான் சிறுக சிறுக சேமித்து ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு போகிறது sip. லம்சம் அப்படிங்கிறது என்கிட்ட மொத்தமாக ஒரு பணம் இருக்குது, அதை நான் பெருக்கிறது தான் லம்சம். ஸோ ரெண்டையும் ஆப்பிள் டு ஆப்பிள் கம்பேரே பண்ண முடியாது. எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா வேணும் அப்படின்னு நினச்சி தான் நான் மாதம் மாதம் ஒரு 2000மோ 5000மோ நான் கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறேன். அதனால அது அவருக்கு sip பெட்டர். லம்சம்மை பொறுத்தளவு என்கிட்ட ஏற்கனவே 10 லட்ச ரூபா இருக்குன்னு சொல்கிறாரு. ஸோ அவருக்கு வந்து அடுத்த 5 வருஷம் 7 வருஷத்தில் அதை டபுள் பண்ணணும், இல்லை 10 வருஷத்தில் என் பொண்ணு கல்யாணத்துக்கு வேணும்னு சொல்லிட்டு அதை அவர் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. ஸோ ரெண்டையும் நம்ம கம்பேரே பண்ண முடியாது. நம்மளோட தேவை தான், நம்மள்கிட்ட எப்படி பணம் இருக்கோ அதை வச்சு தான் நம்ம அணுக முடியும்.
ஓகே. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அவர் கையில் ஒரு 10 லட்ச ரூபா இருக்குது, ஒரு 10,000மாவோ ஒரு 20,000மாவோ எஸ்ஐபியில் போடுறாரு, கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் அப் sip மூலமாக அதை இன்க்ரீஸ் பண்ணுறாரு அப்படின்னா அந்த ஆப்ஷன் பெட்டரான ஆப்ஷனா? ஒரு சின்ன டவுட்காக கேட்குறேன்.
கண்டிப்பாக. என்ன எப்பவுமே வந்து ஸ்டெப் அப் அப்படிங்கிறது என்னன்றது தெரிஞ்சுக்கங்க. நிறைய பேர் பயப்படுறாங்க அதை பற்றி. ஸ்டெப் அப்னு என்ன? 10,000 ரூபா நான் sip போட்டிருக்கேன், எனக்கு 10%ன்னு 1000 ரூபா ஏறுது. உடனே எல்லாம் என்ன கணக்கு பண்ணுறாங்கன்னா 20 வருஷம் கழிச்சு என்ன இருக்கும் அப்படின்னு இன்றைக்கே கணக்கு போடுறாங்க. நம்ம அப்படி கணக்கு போடக்கூடாது. என்னோடய சம்பளம் இன்றைக்கி ஒரு 50,000 ரூபான்னு வச்சுக்குவோம். எனக்கு அடுத்த சம்பளம் 5% இன்க்ரீஸ் பண்ணாலே 55,000 ஆகிடுது. ஸோ இந்த 55,000த்தில் 50,000 இருக்கும்போது என்னால் 10,000 ரூபா ஒதுக்க முடிஞ்ச என்னால் 55,000 ஆகும்போது 11,000 ஒதுக்க முடியாதா? கண்டிப்பாக பண்ணலாம், ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். இது நம்பர் 1. நம்பர் 2, அடுத்த வருஷம் நம்மளோட இன்ஃப்ளேஷன் இதை விட ஜாஸ்தியாக ஏறும். ஃபுட் இன்ஃப்ளேஷன் நம்ம பார்க்கக்கூடிய ஃபிகர்ஸை விட கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய இன்ஃப்ளேஷனை விட கூடுதலாக தான் ஏறுது. அப்படிங்கும் பொழுது இந்த sip நம்பர்ஸ் வந்து ஒன்றுமே கிடையாது. 2. மூணாவது, இன்சூரன்ஸை பொறுத்தளவு நீங்கள் என்ன ப்ரீமியம் கட்டுறீங்களோ கடைசி வரைக்கும் என்ன தான் பண்ண முடியும், அதே ப்ரீமியத்தை தான் ரெகுலராக பண்ணுவோம்.
ஓகே.
ஆனால் மியூச்சுவல் ஃபண்டில் இந்த ஆப்ஷன் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். நம்மளை அறியாமலே நம்மளை என்ன பண்ண சொல்கிறாங்க, கூடுதலான இன்ஃப்ளேஷன் பீட்டன் ரிட்டர்னுக்காக கூடுதலாக நம்மளையே சேமிக்க தூண்டுறாங்க அவங்களே. ஸோ அந்த ஸ்டெப்பப் எஸ்ஐபியை நம்ம கான்ஷியஸாக யூஸ் பண்ணோம் அப்படின்னு அது பின்னால் வந்து பயங்கர பெனிஃபிட்டாக இருக்கும். ஒரு ரெகுலர் எஸ்ஐபிக்கும் ஸ்டெப்பப் எஸ்ஐபிக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட டபுள் ரிட்டர்ன் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இந்த லம்சமோட மட்டும் நான் கம்பேர் பண்ணுறேன் ஸ்டெப் அப் எஸ்ஐபியை. இப்போ அந்த 10,000 ரூபா ஒரு கையில் தான் இருக்குது, லம்சமில் போடுறது பெட்டரா இல்லை ஸ்டெப் அப் எஸ்ஐபியில் போடுறது பெட்டரா? ஏன்னா நீங்கள் சேலரியை கம்பேர் பண்ணி சொன்னீங்க, நான் வந்துட்டு நம்ம கையில் இருக்க ஓன் 10 லேக்கை பற்றி சொல்கிறேன்.
ஓகே, இது எத்தனை வருஷம் கழித்து வேணுங்கிறத வச்சு தான் நம்ம இதை டிசைட் பண்ண முடியும். ஒருவேளை 10 லட்ச ரூபா வச்சுருக்காரு, அவர் வந்து ஒரு 3 வருஷத்தில் பொண்ணோட கல்யாணம் இருக்குது, இல்லை 5 வருஷத்தில் பொண்ணோட கல்யாணம் இருக்குதுன்னு வச்சுக்குவோம். அவர் வந்து லம்சம்மாக மார்க்கெட்டோட கண்டிஷனை பொறுத்து தான் இதை டிசைட் பண்ணவே முடியும் ஆக்சுவலாக.
ஏன்னா மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, லம்சம் எல்லாத்தையும் இன்றைக்கே இன்வெஸ்ட் பண்ணிட்டோம்னா அது ஏறும்போது மார்க்கெட் ஆட்டோமேட்டிக்காக ஏறிடும். ஒருவேளை அது வந்து வாலட்டைல் மார்க்கெட்டாக இருக்குது, ஏறி ஏறி இறங்குது, கிரைண்டிங் மார்க்கெட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அதை 10 10,000 ரூபாய் எஸ்டிபி பண்ணிக்கலாம். 10 லட்ச ரூபாய் லிக்விடில் வச்சுட்டு 10 10,000 ரூபாய் எஸ்டிபி, வீக்லி எஸ்டிபியோ டெய்லி எஸ்டிபியோ நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கலாம். என்ன இப்போது மார்ச் கொரோனா வந்தபோது மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட 26% கரெக்டாச்சு. 40,000 பாயிண்ட்லேருந்து 25,000 பாயிண்ட்டு கிடுகிடுன்னு கீழே விழுந்தது. எல்லாரும் அப்போ பயந்தாங்க. அப்போது ஒரு வேளை யாராவது ஒருத்தர் அந்த 26,000 பாயிண்ட் வந்திருக்கும் போது அந்த 10 லட்ச ரூபாய் அன்றைக்கே டமால்னு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு வந்து we shape recovery கிடச்சிருச்சு.
ஓகே.
அடுத்த 6வது மாதத்துலேயே அந்த 10 லட்ச ரூபாய் 20 லட்ச ரூபா ஆயிருக்கும்.
வாவ்.
நான் அதை வந்து ஷார்ட் டேர்முக்காக சொல்லலை, நான் அந்த ரெக்கவரி ஸ்பீடை சொல்கிறேன் நான்.
ம். ம்.
அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா 2020லேருந்தே மார்க்கெட் வந்து இப்போ ஒரே அப் ட்ரெண்டாக தான் இருக்குது. இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 75,000 பாயிண்ட் கிட்ட வந்துருச்சு.
ம்.
மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டாக தான் இருக்குது. அதனால் இப்போ வந்து மார்க்கெட்டோட கண்டிஷனுக்கு பொறுத்தளவு கான்ஷியஸாக இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது.
Thank you so much sir. நிறைய விஷயம் ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி ரொம்ப சிம்பிளாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. Thank you so much.
கண்டிப்பாக நன்றி.